ஆகஸ்ட் 11, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 324இல் மார்கரெட் யூர்சனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள் அத்தியாயம் 41. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். லூசியஸ் இறந்து 8 நாட்கள் ஆகியிருந்தன. செனட்டிற்கு ஒரு பல்லக்கில் வைத்து என்னை தூக்கிச் செல்லுமாறு பணித்தேன். பல்லக்கை செனட்டின் அவையிலும் அனுமதிக்க கேட்டுக்கொண்டேன். திண்டுகளில் சாய்ந்து படுத்த வண்ணம் எனது உரையை ஆற்றினேன். பேசுவது அசதியை தந்தது. குரலை அதிகம் உயர்த்தி பேசுவதை தவிர்க்க செனட் உறுப்பினர்களை வட்டமாக எனதருகில் வந்து நிற்கச் செய்தேன். இறந்த லூசியஸுக்கு புகழஞ்சலி செலுத்தினேன். அவன் உயிரோடு இருந்திருப்பின் அன்றைய தினம் செனட்டில் அவன் உரையாற்றியிருப்பான். அத்திட்டத்தில் மாற்றம். ஆண்டனைனஸ் பாயஸ் என்ற பெயரை முன்மொழிந்து உன்னை அவைக்கு அறிமுகம் செய்தேன். எனது முடிவுக்கு செனட்டின் ஒருமித்த ஆதரவு எதிர்பார்த்தது போல கிடைத்தது. எனது இறுதி ஆசையும் பிறவற்றைப் போலவே செனட்டின் ஒப்புதலை பெற்றது. பெரியவர் ஆண்டனைனஸிடம் உன்னை தத்தெடுத்தது போல லூசியஸ் மகனையும் தத்தெடுக்குமாறு கேட்டுக்கொண்டேன். என்னுடைய இந்த விருப்பமும் நிறைவேறுமாயின் இருவரும் சகோதரர்களாக இருந்து ரோமாபுரியை அரசாட்சி செய்வீர்கள். நீ அவனுடைய மூத்த சகோதரனாக இருந்து அவனை கவனித்துக் கொள்வாய் என்று நினைக்கிறேன். நமது அரசு லூசியஸ் நினைவை போற்றும் வகையில் ஏதேனும் ஒன்றை கட்டி காக்க வேண்டும் என்பதன் விருப்பம். எனது மாளிகைக்கு திரும்பியதும் பல நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக சிரிக்க முயற்சித்தேன். எனது பாத்திரத்தை மிகச் சிறப்பாக ஆற்றிய உணர்வு, வாரிசு விவகாரத்தில் விரோதமாக நடந்து கொண்ட பழமைவாதிகளான சர்வியானஸ் ஆதரவாளர்கள் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. செனட்டில் காலத்திற்கு ஒவ்வாத பழமையை தோய்ந்த அந்த மாபெரும் உடலுக்கு உரிய மரியாதைகளை செலுத்தியிருந்தேன். ஆனால் இவைகளெல்லாம் அம்மனிதர்களை பொறுத்தவரை 2-3 முறை அவரை நான் கத்தியால் குத்திய குற்றத்திற்கு ஈடாகாது. எனது வாரிசு நடவடிக்கைகளை ஒன்றுமில்லாமல் செய்வதற்கு எனது மரண தருணத்தை சாதகமாக்கிக் கொள்ளக்கூடும். ஆனால் இதிலுள்ள கூடுதல் பிரச்சனை, மிகவும் மோசமான இந்த எதிரிகள் நேர்மையான மரியாதைக்குரிய சக செனட் அங்கத்தினர்களில் ஒருவருடைய மகனை தங்கள் பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அத்தகையவனை எதிர்க்க துணிவார்கள். நாட்டுக்கென நான் செய்ய வேண்டிய கடமை முடிந்தது. எனது ஏகாதிபத்திய பாரம்பரியம் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய ஆன்டைனஸ் மார்க்கஸ் அரேலியஸ் இருவரின் கைகளில் பாதுகாப்பாக இருக்கக்கூடும். இந்நிலையில் இனி தீபர் மாளிகைக்கு திரும்ப வேண்டியதொன்றே செய்ய வேண்டியது. அதன் பின் நோயுடன் ஓய்வெடுக்க துவங்கலாம். வேதனை அனுபவங்களை கண்டறிய முற்படலாம். எஞ்சியிருக்கிற ஒன்றிரண்டு மகிழ்ச்சியில் மூழ்கலாம். முகமற்ற அரூபத்துடன் விட்டுப்போன உரையாடலை மீண்டும் தொடரலாம். இனி லூசியஸ் அவனுடைய மகன் உருவில் வாழ்வான். எனது திட்டங்களில் தவறுகள் இல்லை. அனைத்துமே குறைகளின்றி செய்து முடிக்கப்பட்டிருந்தன. பொறுமை. அரியன் எனக்கு எழுதிய கடிதம் இது. இடப்பட்ட உத்தரவுக்கிணங்க புவாண்டஸ் பிரதேசத்தில் மேற்கொண்ட பயணச் சுற்றை சினோப்பே நகரில் முடித்து கொண்டுள்ளோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு உன்னுடைய மேற்பார்வையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட துறைமுகத்தின் மிகப்பெரிய பழுதுபார்ப்பு மற்றும் விரிவாக்க பணிகளுக்காக உள்ளூர் மக்கள் உனக்கு என்றென்றும் நன்றிக்கடன் பட்டிருப்பது தெரிய வந்தது. இதன் பொருட்டு அவர்கள் உனக்கு ஒரு சிலை வைத்திருக்கின்றனர். ஆனால் அது உன் சாயலில் இல்லை என்பதோடு அழகாகவும் இல்லை என்பதால் வெள்ளை பளிங்கினால் செய்த மற்றொரு சிலையை அவர்களுக்கு நீ அனுப்பி வைக்க வேண்டும். இன்னும் சற்று கிழக்கே செல்ல நேரிட்டது. அங்கு முதன் முதலில் ஜெனபோனும் பின்னர் நீயும் எந்த மலைகளின் முகட்டிலிருந்து கடந்த காலத்தில் புவாண்டஸ் பிரதேசத்தை கண்டு ரசித்தீர்களோ அதே இடத்திலிருந்து என் கண்களால் நானும் உணர்ச்சி பெருக்குடன் அப்பகுதியை பார்த்தேன். கடலோர காவல் படைகளை ஆய்வு செய்தேன். கடமையில் நேர்மை, துருப்புகளுக்கு அளித்த பயிற்சியில் புதிய முறை, பொறியியல் வேலைகளின் தரம் ஆகியவற்றிற்காக அவர்களின் தளபதிகள் மிகச்சிறந்த பாராட்டுதலுக்கு உரியவர்கள். நன்கு அறியப்படாமலும் பராமரிப்பின்றியும் கிடந்த கடலோர பகுதிகளெங்கும் கள ஆய்வை மேற்கொண்டு தேவையெனில் எனக்கு முன்பாக பயணம் செய்த கடலோடிகளின் குறியீடுகளை திருத்தவும் செய்தேன். கோக்கிசையொட்டி நெடுந்தூரம் சென்றோம். பண்டைய கவிஞர்களின் புனைவுகளில் உனக்குள்ள ஆர்வத்தை நன்கறிவேன். எனவே மீடியாவின் மயக்கும் ஆற்றல், ஜெய்சனின் வீரச் செயல் ஆகியவற்றை பற்றி கூடுதலாக தெரிந்து கொள்ள இப்பகுதியினரிடம் விசாரித்தேன். ஆனால் இது பற்றிய ஞானமற்று அவர்கள் இருந்தார்கள். விருந்தோம்பலை மறந்த இக்கடலின் வடகரையில் பழங்கதையொன்றில் படித்த முக்கியத்துவம் வாய்ந்த அக்கீலியஸ் என்ற சிறு தீவை எங்கள் மரக்கலம் கரை தொட்டிருந்தது. மூடு பனியில் மூழ்கி கிடக்கும் இத்தீவில்தான் தீட்டஸ் தன் மகனை வளர்த்ததாக சொல்லப்படுகிறது. இக்கதையை நீயும் கேட்டிருப்பாய். கரையில் இருக்கும் பிள்ளையுடன் உறவாட ஒவ்வொரு நாளும் அந்த பொழுதில் ஆழ்கடலிலிருந்து நீரின் மேற்பரப்பிற்கு அவள் வருவதுண்டாம். இன்று மக்கள் வசிக்காத தீவு வெள்ளாடுகள் மேய்ச்சலுக்கு மட்டுமே உதவுகிறது. ஆக்கீலியஸுக்கு ஒரு ஆலயம் இங்குள்ளது. ஆலா, கடற்புறா, கடற்குருவி என பல வகை கடற்பறவைகள் அடிக்கடி வந்து போகின்றன. கடல் நீரில் தோய்ந்த இப்பறவைகள் தமது இறக்கைகளை விரித்து மூடும் ஒவ்வொரு முறையும் ஆக்கீலியஸ் ஆலயத்தின் முகப்பிற்கு தொடர்ந்து அவை குளிர்ச்சியை தருகின்றன.
ஆனால் இத்தீவுக்கு அக்கீலியஸ் என்ற பெயருடன் எத்தனை நெருக்கமோ அத்தனை நெருக்கம் பெட்ரோகிளாஸ் என்ற பெயருடனும் உள்ளது. அக்கீலியஸுக்கும் சிற்சில வேளைகளில் அவனுடைய நண்பன் பட்ரோகிளாஸுக்கும் பக்தர்கள் செலுத்திய எண்ணற்ற நேர்த்திக்கடன் பொருட்கள் ஆலயத்தின் சுவர்களை அலங்கரிக்கின்றன. அக்கீலியஸை நேசிக்கிற வணங்குகிற மக்கள் பட்ரோகிளாஸ் நினைவையும் அதற்கீடாக கொண்டாடுகிறார்கள். இப்பகுதிகளை தேடி வரும் கடலோடிகளின் கனவுகளில் அக்கீலியஸ் தோன்றி கடலில் வரக்கூடிய ஆபத்தை எச்சரித்து அவர்களை பாதுகாப்பதாக சொல்லப்படுகிறது. கனவில் அவர் வருகிற போது தனது சிநேகிதன் பட்ரோகிளாஸ் நிழலாக தம்மை பின்தொடர வருவதுண்டாம். அதாவது புராணிக இரட்டையர்களான டியோஸ்கூர்ஸ் போல. இவை அனைத்துமே அவசியம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் என்பதால் உன்னிடத்தில் கூறினேன். தவிர இவற்றை என்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைத்தவர்களுக்கும் இவ்விஷயத்தில் சொந்த அனுபவமோ அல்லது நம்பகமான மனிதர்களிடமிருந்து தெரிய வந்த உண்மையோ காரணமாக இருந்தது. சில நேரங்களில் அக்கீலியஸ் தைரியத்திலும் துணிவிலும் உடலின் வேகத்துக்கு ஈடு கொடுக்கும் அறிவுத்திறனிலும் தனது இளம் தோழனிடத்தில் காட்டும் தீவிர அன்பிலும் ஒப்பிட்டு பார்க்கிற போது அனைத்து மனிதர்களிலும் பார்க்க மேம்பட்டவனாக தோன்றுகிறான். தமது விருப்பத்திற்குரிய ஜீவனை இழந்தபோது வாழ்க்கையை வெறுத்து சாகும் முடிவுக்கு சென்றான். அதற்கு காரணமாக இருந்த விரக்தி அவனுடைய பிற குணத்துடன் ஒப்பிட இயலாத வகையில் மிக தீவிரமானதாக எனக்கு தோன்றியது. கடற்படை பிரிவொன்றின் தளபதியும் சிறிய ஆர்மீனியாவின் ஆளுநருமான அரியனிடமிருந்து வந்திருந்த கனத்த அறிக்கை நழுவி என் மடியில் விழுந்தது. அரியன் பணியை ஒருபோதும் குறை சொல்ல முடியாது. அதை கூடுதலாக உறுதி செய்கிற வகையில்தான் அவர் அறிக்கையும் இந்த முறை இருந்தது. நிம்மதியாக இனி நான் கண்களை மூடலாம். அதற்கேற்ப ஆவண செய்திருந்தார். நான் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை சித்திரத்தை எனக்கு அளித்திருக்கிறார். அரியனுக்கு எதை பொருட்படுத்த வேண்டும் என்று நன்கு தெரியும். அவனை பொறுத்தவரை உத்தியோகபூர்வ சரிதைகளில் இடம்பெறாதவையும் கல்லறைகளில் பொறிக்கப்படாதவையும் கவனத்திற்கொள்ள வேண்டியவை. அடுத்ததாக அரியனுக்கு மனிதர் வாழ்க்கையில் குறுக்கிடும் காலமும் நேரமும் மனதின் பாரத்தை குறைப்பதில்லை, கூட்டுபவை. அவருடைய பார்வையில் தனது இருத்தலை மெய்ப்பிக்க எனது ஜீவன் எடுக்கும் முயற்சியானது ஒரு கவிதை தன்னை வடிவமைத்துக் கொள்வது போல அர்த்தமிக்கது. ஓர் உயிரியின் தனித்துவமான இந்த அபிமானம், குற்ற உணர்வு, பொறுமையின்மை, புகை போலவும் தூசி போலவும் மண்டி கிடக்கும் அர்த்தமற்ற வெறித்தனம் ஆகியவற்றிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடியது.
மாவீரர்கள், நண்பர்கள் அடங்கிய பரந்ததொரு சாம்ராஜ்யத்தை கட்டமைத்து அர்ரியன் எனக்கும் அதில் இடமளித்திருக்கிறார். அதற்கான தகுதி எனக்கும் உண்டென்பது அவர் முடிவு. வில்லாவில் உள்ள ஒரு குளத்தின் மையத்தில் பிற மனிதர்களின் இடையூறுகளை தவிர்த்து எனக்கென அமைத்திருந்த குடில் போதுமான வகையில் உள்ளடங்கியதில்லை. எனது தள்ளாத உடல் இங்குதான் நோய்க்குரிய வதைகளுடன் இழுபடுகிறது. அது இதென்று பின்னோக்கி சென்று நிகழ்கால வேதனைகளிலிருந்து முழுமையாக இல்லாவிடினும் ஓரளவிற்கு தப்பிக்க எனது இறந்த காலம் உதவுகிறது. உதாரணத்திற்கு தான்யூபு நதிக்கரையோர பனிமூடிய வெளி, நிக்கோமீடியா தோட்டங்கள், குங்குமப்பூ அறுவடைக்கு பின் மஞ்சள் தாளடியாக கிடக்கும் குளோடியோபோலிஸ் பூமி, ஏத்தன்ஸ் நகரத்தின் ஏதோ ஒரு வீதி, சேற்று நீர் பரப்பில் அலைபாயும் அல்லிகளுடனொரு சோலை, ஓஸ்ரோஸ் முகாமில் இருந்து திரும்பும் வழியில் நட்சத்திரங்கள் ஒளிரும் சிரியாவின் பாலைவன பிரதேசம் என சொல்லுவதற்கு நிறைய இருக்கின்றன. ஆனால் என் மனதை கொள்ளை கொண்ட இந்த இடங்கள் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு பிழை, ஏமாற்றம், எனக்கு மட்டுமே தெரிந்த ஒன்றிரண்டு தோல்விகள் ஆகியவற்றுடனும் தொடர்பு உடையவை. நான் கெடுதலை சந்தித்த காலங்களில் மகிழ்ச்சி தேடிய மனிதனாக அலைந்த போது அப்பாதைகள் அனைத்தும் எகிப்துக்கோ பயே நகரில் எனது ஆரோக்கியத்தை மீட்ட குடிலுக்கோ அல்லது பாலஸ்தீனத்திற்கோ என்னை அழைத்துச் செல்வதாக இருந்துள்ளன. இவை மட்டுமல்ல, சோர்வுற்ற எனதுடல் நினைவுகளோடு உரையாடுவது மூச்சு திணறலில் வதைபடும் இம்மனிதனுக்கு அக்ரோபோலிஸ் தோட்டப்படிகள் சகிக்க ஒண்ணாதொரு காட்சியாக இருப்பது, லாம்பசிஸ் இராணுவ தள பாதையின் ஜூலை மாதத்து சூரியனை நினைத்து பார்க்கிற போதெல்லாம் வெற்று தலையுடன் அதில் காய்வது போன்ற உணர்வுக்கு ஆளாவதென நான் தெரிவிக்க வேண்டியது ஏராளம். ஆனால் அர்ரியன் சித்தரிக்கும் காட்சிகள் மேலானவை. அதன் விளைவாக அவருடைய அறிக்கையை வாசிக்கிற போது அக்கீலியஸ் தீவு கடற்கரைகளில் முன்பு நான் கேட்ட அலைகளின் நீண்ட முனகலை இங்கு தீபூர் நகரில் சுட்டெரிக்கும் ஜூலை மாதத்து வெயிலின் போது கேட்கிறேன். இங்கிருந்தபடியே எளிதாக கடலீரத்தில் தோய்ந்திருக்கும் ஆலய வாயிலில் என்னால் உலாத்த முடிகிறது. பட்ரோக்ளாஸும் கண்முன்னே நிற்கிறான். திரும்ப என்னால் காண முடியாத அந்த இடம் இனிமேல் என்னுடைய ரகசிய குடில், ஒப்பிட இயலாத புகலிடம். இறந்த பின் அங்குதான் செல்வேன், இது உறுதி. கடந்த காலத்தில் ஒருமுறை தத்துவ ஞானி யூப்ரட்டீஸை தற்கொலைக்கு அனுமதித்தேன். இனியும் தான் உயிரோடிருந்து ஆகப்போவதென்ன என்கிற கட்டத்தில் தன் உயிரை மாய்த்து கொள்ள ஒரு மனிதனுக்கு உரிமை உண்டு. ஆனால் அது அத்தனை எளிதில்லை. மரணமும் கண்மூடித்தனமான வெறிக்கு அல்லது காதலை போன்று ஒருவித பசிக்கு ஆளாக கூடியது என்கிற உண்மையை நான் அறியேன். சிற்சில இரவுகளில் தற்கொலைக்குரிய உத்தேசம் ஏதும் இல்லாவிடினும் என்னுடைய உடைவாளை தோல்வார் கொண்டு இறுகச் சுற்றி வைப்பேன்.
காரணம், அப்படி சுற்றி வைத்தால்தான் அதை உபயோகிப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பதற்கு எனக்கு போதிய அவகாசம் கிடைக்கும் என்பதற்காக. ஒரு மனிதனை தற்கொலை செய்து கொள்ள தூண்டுபவை வெறுமையும் வறட்சியும் சோர்வும் இருத்தல் மீதான கசப்பும் ஆகும். இவற்றுடனான அம்மனிதனின் ரகசிய மோதலுக்குள் ஊடுருவிய ஒரே நபர் அர்ரியன். நோயிலிருந்து தற்போதைக்கு நான் குணமடைய ஒருபோதும் வாய்ப்பில்லை. பழைய காய்ச்சல் மீண்டும் மீண்டும் தாக்குகிறது. நோய்வாய்ப்பட்ட நபர் அடுத்து வரவிருக்கும் தாக்குதலுக்கு அஞ்சி நடுங்குவது போல அவ்வப்போது எனக்கும் தாக்குதலுக்கு முன்பே சரீரத்தில் நடுக்கம். இரவு பொழுது நோயுடனான போராட்டமாக கழிவதால் முடிந்த அளவிற்கு அதை தள்ளி வைப்பதற்கு பணிகளிலும் விடிய விடிய நீடிக்கிற அர்த்தமற்ற பேச்சுகளிலும் புத்தகங்களை வாசிப்பதிலும் வேண்டியவர்களின் அன்பு பாராட்டுதலிலும் ஈடுபடுகிறேன். ஒரு நாடாளும் மன்னன் தற்கொலைக்கு துணிகிறான் எனில் அதற்கு ஓர் அரசியல் பிரச்சனை காரணமாக இருக்கும் என்பது ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மை. மார்க் ஆண்டனியின் தற்கொலை முடிவுக்கு யுத்தத்தில் அடைந்த தோல்வி காரணமாக சொல்லப்பட்டது. எதிலும் கராரான பேர் வழி என அறியப்பட்ட அரியன் எகிப்திலிருந்து நான் தோல்வியுடன் திரும்பியிருப்பின் என்னுடைய இந்த விரக்தியை பெரிதுபடுத்தியிருக்க மாட்டார், அலட்சியம் செய்திருப்பார். சுய விருப்பத்தின் பேரில் உயிர் வாழ்க்கையிலிருந்து விடுபட நினைத்த ஞானிகளை அனுமதித்த எனது சட்டம் மாறாக என்னுடைய படை வீரர்களை அவ்வாறு செய்ய விடாமல் தடுத்தது. அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஒரு வகையில் ஏனைய படைவீரர்களைப் போலவே எனக்கும் உயிரை துறக்க சுதந்திரம் இல்லை. அதே வேளையில் எனது உணர்வும் மழுங்கிவிடவில்லை. எனது கை தொடுவது கயிறொன்றின் நார்முனையா கத்தியின் விளிம்பா என்பதை வேறுபடுத்தி பார்க்க என்னால் முடிகிறது. மரணத்தின் மீதான ஆசையே கடைசியில் அதற்கு எதிரானதொரு கவசமாகி போனது. அதற்கும் நானே காரணம். உறக்கமின்றி அவதிப்படும் ஒரு மனிதன் தன்னை அமைதிப்படுத்த கைவசம் ஒரு திரவ மருந்தை வைத்திருப்பது போல எனது இருப்பை ஓரளவு சகித்து கொள்ள தற்கொலைக்கான நிரந்தர சாத்தியக்கூறுகள் உதவின. எனது எண்ணத்தில் மரணத்தின் மீதான வேட்கை முடிவுக்கு வந்ததற்கு உள்ளுக்குள் ஏற்பட்ட முரண்களே பொறுப்பு. குறிப்பாக நோய்க்கான முதல் அறிகுறிகள் தலையிட்டு எனது கவனத்தை தற்கொலையிலிருந்து திசை திருப்பிய தருணங்களில் என்னை விட்டு விலக்கிச் சென்ற இந்த வாழ்க்கை மீது மீண்டும் எனக்கு ஆர்வம் பிறந்தது. சிடோன் தோட்டங்களில் கூடுதலாக சில வருடங்களை என் உடலுடன் மகிழ்வோடு கழிக்க விரும்பினேன்.
உயிரை மாய்த்து கொள்ள விருப்பமிருந்தும் மூச்சை விட உத்தேசமில்லை. மரணத்துடன் கைகோர்த்து கொண்டு நோய் நம்மை வெறுப்பேற்றுகிறது. நோயிலிருந்து குணமடைய வேண்டும் என்பது நமது ஆசை. ஒரு வகையில் அது உயிர் வாழ்வதற்கு நம்மிடம் உள்ள விருப்பமானதொரு வழிமுறையும் கூட. ஆனால் பலவீனமும் இன்னலும் உடலுக்கு நேரும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகளும் நோயாளி தன் நோயிலிருந்து விரைவில் குணம் பெற எடுக்கும் முயற்சிக்கு ஊக்கமளிப்பதில்லை. நோயில் நம்மை திரும்பவும் விழ வைக்கும் பொறிகளுக்கு ஈடான தற்காலிக நிவாரணங்கள், இன்றிருக்கும் தெம்பு நாளை இல்லை என்கிற நிலைமை நீடிக்கும் என நினைக்க சட்டென்று முடிந்துவிடும் உற்சாகம், நோயின் அடுத்த தாக்குதலை எதிர்பார்த்து ஓயாத காத்திருப்பு எதுவுமே வேண்டாம், அலுத்து விட்டன. கடுமையானதென்று சொல்ல இயலாத இந்த மார்வலி தற்காலிகமாக ஏற்படும் அசௌகரியமா, உண்ட மறுகணம் செரிக்கும் உணவின் விளைவிற்குரியதா, அல்லது எதிரியிடமிருந்து இந்த முறை முறியடிக்க சாத்தியமற்ற தாக்குதலை எதிர்பார்க்க வேண்டிய நெருக்கடியா என்றெல்லாம் ஓர் ஒற்றனை போல் எனது உடலை குறித்து உளவு பார்ப்பதுண்டு. சீசருக்கு கத்தியுடன் காத்திருந்த 50 சதிகாரர்கள் செய்தது போல எனக்கும் நான் நுழைந்த மறுகணம் கதவை இழுத்து மூடியிருப்பார்கள் என மனதிற்குள் கூறிக்கொள்ளாமல் செனட்டிற்குள் நுழைந்ததில்லை. தீபுரில் இரவு உணவின் போது அழைத்த விருந்தினரை என் உடம்பிற்கு ஏதேனும் நேர்ந்து அதன் காரணமாக நாகரீகமின்றி அவர்களை திடீரென வெளியேற்ற நேருமோ என பயந்தேன். குளிக்கும் போதோ இளங்கரங்களின் பிடியிலோ இறக்கக்கூடும் என்கிற அச்சம். ஒரு காலத்தில் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அது எளிதாக தோன்றியது. அதில் எனக்கு மகிழ்ச்சியும் கிடைத்தது. அவைகளை என்றைக்கு கடினமானவைகளாக உணர ஆரம்பித்தேனோ அன்றிலிருந்து அவை என்னை சிறுமைப்படுத்துகின்றவைகளாக மாறிவிட்டன. ஒவ்வொரு நாள் காலையிலும் என்னை பரிசோதிக்கும் மருத்துவருக்கு வெள்ளை குடுவையை அன்பளிப்பாக வழங்கி அலுத்து போகிறேன். தவிர இதில் பிரச்சனை என்னவெனில், இதில் முக்கிய நோயாக இருப்பது வருகிறபோது தனியே வருவதில்லை. உபநோய்கள் சிலவற்றை துணை சேர்த்து கொண்டு வரிசையாக நமது உடலில் பிரவேசிக்க காரணமாகிறது. உதாரணத்திற்கு எனது செவி உணர்வு முன்பு போல கூர்மையாக இல்லை. நேற்று கூட வரலாற்றாசிரியர் பிரேக்கனிடம் அவர் சொல்லி முடித்த வாக்கியத்தை மீண்டும் ஒருமுறை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டேன். விளைவாக ஏதோ குற்றமளித்தது போல எனக்குள் அப்படி ஒரு தலை குனிவு. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.